இந்த மதுரை சாதாரண ஊர் அல்ல. எப்படின்னு கேட்டா, இந்த ஊர் எப் கோட் சூட் அணிந்து வந்த மகாத்மா காந்தி அரை நிர்வாணமாகி எலும்பும் புலித்தோலுமாக வந்த சிவபெருமானை பாரதி அப்படிங்கிற சொல் யாரை குறிக்கும் தெரியுமா? ஒரு புலவர் என்ன பண்ணாரு? புலவருக்கு ஒரு பெரிய வறுமை. வறுமையின் காரணத்தால் தன்னுடைய மனைவி இறந்துட்டாங்க. திவசத்துக்கு பணம் இல்லை, பணம் வேணும். என்ன பண்றது? மன்னன் கிட்ட போய் கேட்கணும். மன்னனுடைய பேரு திருவேங்கடநாதன் பேரு. சபையில் போய் பார்த்தா நூறு பேர் உட்கார்ந்துக்கிட்டு இருக்காங்க. வெளிப்படையாக கேட்க முடியாது. உடனே அவர் சிலையடையாக ஒரு ரெண்டு வாசகம் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுங்களா?
காலை வணக்கம். யார் சாப்பிட்டீங்களா? சரி, இன்றைய முதல் அமர்வு தொடங்குகின்றது. தமிழ் தொண்டன் பாரதி என்ற தலைப்பில் உரையாற்ற நம்மிடையே வருகை தந்திருக்கின்றார் முனைவர் சிவ சதீஷ்குமார் அவர்கள். ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். திரு சதீஷ்குமார் அவர்களை பற்றிய ஒரு சிறு அறிமுகம். சதீஷ்குமார் அவர்கள் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி வட்டத்திலுள்ள கோவிந்தனூர் என்னும் கிராமத்தில் நெசவாளர் குடும்பத்தில் பிறந்தவர். இவர் கல்லூரியில் படிக்கும் காலம் முதல் காரைக்குடி கம்பன் கழகம் நடத்திய திருக்குறள் மற்றும் கம்பராமாயண பேச்சு போட்டியிலும், சென்னை சேக்கிழார் ஆராய்ச்சி மையம் நடத்திய பெரிய புராண பேச்சு போட்டியிலும் மாநில அளவில் முதலிடம் பிடித்தவர். தமிழறிஞர் ஔவை நடராசனார் ஐயா அவர்களால் சொல்லருவி என பாராட்டப்பட்டவர். இளம் வயதிலேயே முதுபெரும் தமிழறிஞர்களின் அரவணைப்பையும் அன்பையும் பெற்றும் திகழும் இவர் தமிழ் இலக்கியத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட செய்யுள்களை மனனம் செய்த மாண்புமிக்கவர். சங்க இலக்கியங்களில் வேளாண்மை என்ற தலைப்பில் முனைவர் பட்டத்தினை மேற்கொண்டிருக்கின்றார். தற்போது சென்னை எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தில் தமிழ் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகின்றார். அதோடு அரசு தொலைக்காட்சியான பொதிகை தொலைக்காட்சியில் நாள்தோறும் பெரிய புராணம் சொற்பொழிவாற்றி அறுபத்தி மூன்று மணி நேரம் பேசி சாதனை படைத்தவர். ஆண்டுதோறும் திருச்செந்தூர் சூரசம்ஹாரம், திருவண்ணாமலை தீபம், சபரிமலை மகரஜோதி போன்ற விழாக்களில் நேர்முக வர்ணனையாளராக செயலாற்றி வருகின்றார். ஐயா அவர்கள் தமிழ் தொண்டன் பாரதி என்ற தலைப்பில் உரையாற்ற வருகின்றார். வாருங்கள் ஐயா.
என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. பரவாயில்ல, இதுக்கும் கூட கைதட்டுறீங்க, சந்தோஷம். பாண்டியர் குதிரை குளம்படியும் தூள் பறக்கும் இளைஞர் சிலம்படியும் மதி தோண்டிய புலவர் சொல்லடியும் மயங்கி ஒலித்த மாமதுரை இது மாலையில் மல்லிகை பூமதுரை. நீண்டு கிடக்கும் வீதிகளும் வான் நிமிர்ந்து முட்டும் கோபுரமும் ஆண்ட பரம்பரை சின்னங்களும் தமிழ் அழுந்த பதிந்த சுவடுகளும் காண கிடைக்கும் பழமதுரை இது கட்டுக்கோப்பால் இளமதுரை. தென்னவ நீதி பிழைத்ததனால் இது திரிந்து மரணம் இழைத்ததனால் கண்ணகி திருகி எரிந்ததனால் கந்தக முலையில் எரிந்ததனால் நீதி கஞ்சிய தொன்மதுரை இன்று சாதி கஞ்சும் தொன்மதுரை என்று கவிப்பேரரசரால் புகழப்பட்ட ஊர் இந்த ஊர். கைதட்டிய நாற்பத்தெட்டு பேருக்கு மட்டும் நன்றி. இந்த இந்த நிகழ்ச்சிகளில் பாடுறதுக்கு போவாங்க, இன்னிசை நிகழ்ச்சிகளில். அப்போ பாட போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால், வயலின், மிருதங்கம், முகர்சங். முகர்சங்னா தெரியுமா? நமக்கு தெரியாது. இந்த வேகமாக வாய் தொடச்சிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாத்தையும் பல விதமாக எடுத்துகிட்டு போவாங்க. நான் பல நிகழ்ச்சிகளுக்கு போகும்போதும் கூட இவ்வளவு குறிப்பெடுத்துட்டு போனதில்லை. உங்கள் முன்பு பேச வருகிறேன் என்று தெரிந்தவுடன், ஒன்றும் இல்லை, ஒரு பிஹெச்டிக்கு எப்படி வைவாக்கு, இல்லை பிஹெச்டி வைவா தெரியுமா? அது சரியாக பண்ணல எல்லாரும் நம்மளை சேர்ந்து வைவா. அதனால என்ன வாங்க, அதனால இவ்வளவு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கேன். அதனால் உங்கள் முன்பு நின்று பேசுவதற்கு உண்மையிலேயே ஒரு பயம் ஏற்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த மதுரையிலே இது சிறப்பாக நடைபெறுகிறது. தமிழக அரசாங்கத்தினுடைய சீரிய முயற்சியால் எங்கள் பெருவணக்கத்திற்குரிய அண்ணன் டாக்டர் அவ்வை அருள் அவர்களுடைய அருளால் நடைபெறுகிறது. இந்த மதுரை சாதாரண ஊர் அல்ல. இந்த மதுரை சாதாரண ஊர் அல்ல. பெரு வணக்கத்திற்குரிய எங்கள் அருளையா வந்து விட்டார். இறைவனுடைய அருள் இருக்கிறது என்பதை இதன் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த மதுரை சாதாரண ஊர் அல்ல. எப்படின்னு கேட்டால், இந்த ஊர் எப்போதுமே பல புதுமைகளை தந்து கொண்டே இருக்கிற ஊர். அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் நடந்த ஊர் இந்த ஊர். இந்த ஊர் தல புராணம் என்ன சொல்லுது? தல புராணம்னா உடனே அஜித்தோட ஃபேன் நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். தலபுராணம் என்ன சொல்கிறது என்று கேட்டால், மதுரை பதியில் இருக்கக்கூடிய மண்ணை தொட்டு வணங்கினாவே போதும் புண்ணியம் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். ஏன் என்று கேட்டால், இந்த ஊர் வீதிகளில் தான் ஆண்டவன் நடந்தாராம். தமிழ் இலக்கியத்திற்கு என்ன சிறப்பு என்று கேட்டால், உலக இலக்கியங்கள் எல்லாம் இறைவனை பாடிக்கொண்டிருக்க அந்த இறைவனே இறங்கி வந்து இலக்கியம் பாடிய மொழி எந்த மொழி என்று கேட்டால் தமிழ் மொழிதான். அது எந்த ஊரில் நடந்தது? இந்த மதுரையில் இருந்தது. இந்த மதுரை எப்பவுமே புதுமையை தந்து கொண்டே இருக்கும். எப்படி என்று கேட்டால், மகாத்மா காந்தி அவர்கள் இந்த மதுரைக்கு வருகிறார்கள். வருகிற போது எப்படி வந்தார்னா கோட் சூட்டோடு வந்தார். வந்தவர் ஒரு விவசாயியை பார்த்தார். விவசாயியை பார்த்தவுடன் அவர் நினைத்தார், ஏன் இவ்வளவு அரையும் குறையுமாக ஒரு இடுப்பிலே ஒரு வேட்டி தோளிலே ஒரு துண்டுமாக இருக்கிறார் என்று கேட்டவுடன் வறுமை என்று சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் உலக இந்திய மக்கள் அனைவருக்கும் வறுமை நீங்குகிற போதுதான் நானும் இந்த கோட் சூட்டை அணிந்து கொள்வேன் என்று சொல்லி அந்த கோட் சூட்டை துறந்து அரை நிர்வாண பக்கிரியாக மாறினார். இது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. சிவபெருமான் எப்படி இருப்பார்? எலும்பு மாலை, புலித்தோல், எருக்கம்பு மாலை, இப்படிதான் இருப்பார். இப்படி அவர் என்ன பண்ணாங்க, இந்த ஊர்ல மீனாட்சி என்கின்ற பெண்ணை திருமணம் செய்து கொடுத்து அவர் புது மாப்பிள்ளையாக்கி, அது மட்டும் இல்லை வீட்டோட மாப்பிள்ளையாக்கிய ஊரும் இதுதான். இப்படி சொல்லலாம். எப்படி கோட் சூட் அணிந்து வந்த மகாத்மா காந்தியை அரை நிர்வாண பக்கிரியாக மாற்றியதும், எலும்பும் புலித்தோலுமாக வந்த சிவபெருமானை புது மாப்பிள்ளையாக மாற்றியதும் இந்த ஊருக்குத்தான் உண்டு என்று சொன்னால், இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தில் மாணிக்க வாசகருடைய மொழியில் சொல்வதென்றால், முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பெயர் தும பெற்றுகினேன்னு சொல்லுவார் அல்லவா, அதற்கு ஏற்ற ஊர் இந்த ஊர். அந்த வகையிலே இந்த ஊர் தொட்டு, இந்த ஊர் மண்ணை நான் முதலிலே தொட்டு வணங்குகிறேன். இன்றைக்கு அருமையான தலைப்பை கொடுத்து எங்கள் ஐயா, ஐயா என்று சொல்வதும் கூட சரியாக இருக்காது, உண்மையிலே அண்ணா என்று தான் சொல்ல வேண்டும். அண்ணா அவர்கள், அருள் அண்ணா அவர்கள், பெரு வணக்கத்திற்குரிய எங்களுடைய ஜேபி அண்ணா அவர்கள், இந்த பேச்சு உண்மையிலே எதன் மூலமாக வருகிறது என்று கேட்டால், இந்த பேச்சை இதன் மூலமாக வரக்கூடிய மதிப்பூதியத்தை நான் யாருக்கு முறையாக வழங்க வேண்டும் என்று சொன்னால் எங்கள் அருளையாவுக்கு தான் தரணும். எப்படி என்று கேட்டால், அவர் வந்து மொழிபெயர்ப்புத்துறை இயக்குநராக இருந்தபோது பாரதியாரை பற்றி அவ்வளவு எழுத்தெண்ணி படிக்கிற வகையில் ஒரு நூல் எழுதியிருக்கார், நாளும் நினைவோம் அப்படின்னு சொல்லி பாரதியாரை பற்றி. அதில் எழுத்து பிழை, கருத்து பிழை, கருத்து பிழையில் ஏதாவது ஒரு ஒற்று பிழை இருந்தால் அதை திருத்துகிற பெரும்பணியை எனக்கு அவருடைய செயலாளர் பிரதாப் சார் மூலமாக கிடைச்சது. இரவு நேரம் நைட் ரெண்டு மணி வரைக்கெல்லாம் திருத்திய பாங்கு எனக்கு உண்டு. அதனால் அவர்களிடத்தில் படித்தது தான். அதனால் நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, புதுசாக எந்த கருத்தும் கிடைக்கும் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. அவருக்கு தெரிஞ்ச கருத்தை புதுசாக பழைய தயிர் சாதத்தை மேலே மேக்கப் பண்ணி விற்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் நான் பேசலாம் என்று கருதுகிறேன். உண்மையிலேயே எனக்கு இன்றைக்கு நல்ல தலைப்பு. என்ன தலைப்பு? சில பேர் வந்து மேடைக்கு வந்ததுக்கப்புறம் அது எல்லாம் பேசி முடிச்சுட்டு என்ன தலைப்புன்னு நம்மகிட்டே பார்த்து நடுவர்கிட்ட கேட்பாங்க. அது மாதிரி எனக்கு நல்ல தலைப்பு கொடுத்துருக்காங்க. என்ன தலைப்புனா, தமிழ் தொண்டன் பாரதி அப்படின்னு. தமிழ் தொண்டன் பாரதி. உண்மையிலே இங்கே வரவேற்புரை சொன்ன ஜான்சி ராணி மேடமுக்கு நான் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். எதுக்காக சொல்லிக்கிறேன் அப்படின்னா, இங்கே அவர் இங்கே வரவேற்புரை சொல்லும் போது எனக்கு ஒரு வருத்தம் ஏற்பட்டுச்சு. என்ன வருத்தம்னு கேட்டால், நான் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தில் ஆசிரியராக இருக்கிறேன். என்னை பற்றி இவ்வளவு நீளமான ஒரு வரவேற்புரை அறிமுகம் கிடைக்கும் என்று தெரிந்திருந்தால் என்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு பத்து பேர்த்து கூட்டு வந்திருப்பேன்.
நம்பவே மாட்டேங்கிறாங்க. இந்த இந்த ஆள் எப்பவுமே சும்மா போய் சொல்லிகிட்டே இருப்பார் அப்படிங்கிறாங்க. அதனால் நல்ல ஒரு வரவேற்புரையை கொடுத்தார்கள். இந்த தமிழ் தொண்டன் பாரதி என்கின்ற பொருண்மையிலே சிந்திக்கிற போது பாரதி அப்படிங்கிற சொல் யாரை குறிக்கும் தெரியுமா? கலைமகள். பரவாயில்லையே, சாய்ஸில் விடாமல் பதில் சொல்கிறீங்க. எங்கள் பசங்கள்கிட்ட கேட்டால் அஞ்சு கிலோ அஞ்சு இன்னும் குரங்கு மாதிரியே உட்காந்துக்கிட்டு இருப்பான். நான் நீ என்ன கேட்குறது நான் என்ன சொல்கிறதுன்னு உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. பரவாயில்ல, நல்லா சொல்கிறீங்க. கலைமகளுக்கு இருக்கிற பேர் அப்படியே பாரதி என்கின்ற பாரதியாருக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் ஒரு தெய்வத்தினுடைய பெயரையும் கூட தன் பேருக்காக மாற்றி வைத்துக் கொள்ள முடியும் என்கிற என்பதை செயலின் மூலமாக காட்டிய பெருமை மகாகவி பாரதிக்குத்தான் உண்டு. அந்த பாரதி விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, சின்ன வயசுலிருந்தே கவிதைக்கும் பேச்சுக்கும் அனைத்துக்குமாக தன்னை ஒப்பு கொடுத்தவன் மகாகவி பாரதி. தமிழ் தொண்டன் பாரதி. ஏன் தமிழ் தலைவன் பாரதின்னு தலைப்பு கொடுக்க வேண்டியதானே? அது இவங்கள்ட்ட கேட்கக்கூடாது, யார்கிட்ட கேட்கணும்? பாரதிதாசன் கிட்ட தான் கேட்கணும். அவர் தான் சொன்னார், தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதி தான் செத்ததுண்டோ அப்படின்னு. அவர் என்றைக்கும் நிலை பெற்று நிற்கிறார் இல்லையா? அந்த வகையில் தொண்டு என்பது எவ்வளவு பெருமையானது. இந்த உலகத்திலே சேர்த்து கொண்டே போகிறவர்கள் செல்வந்தர்கள் அல்ல, மற்றவர்களுக்காக தியாகம் செய்து கொண்டு போபவர்கள் தான் பெரியவர்கள் என்று சொன்ன பரம்பரை பெருமை பழமை நம்முடைய த இந்திய திருநாட்டிற்குண்டு, தமிழ் திருநாட்டிற்குண்டு. கொஸ்டின் ஆன்சர் செஷன் ஒன்று இருக்குல்ல, இன்றைக்கெல்லாம் கல்லூரிகளில் எல்லா பக்கம் நடத்துகிறாங்க. அதை முதல் முதல்ல தமிழில் தான் ஆரம்பித்தது யார் தெரியுமா? நானே சொல்லிடுறேன். வகுப்பில் நான் இப்படி கேள்வி கேட்டு நானே பதில் சொல்லிடுவேன். ஆமாம், யார் ஆரம்பித்தாங்கன்னா ஔவையார்கிட்ட முருகன் ஆரம்பித்தார். அவங்க கேட்குறாங்க, கொடியது என்ன வரும் எல்லாம் ஒன்றா கேட்டுட்டு இருக்கும்போது பெரியது என்னன்னு கேட்குறாங்க. பாட்டு தெரியுமில்ல உங்களுக்கு? சரி, பெரியது கேட்கின் எரிதவள் வேலோய் பெரிது பெரிது புவனம் பெரிது புவனம், உங்களுக்கு எல்லாம் தெரியும், அதனால பரவாயில்ல. சில கூட்டங்களில் சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்னா வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் நித்தம் நடையும் நடைப்பழக்கம்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினால்னு முடிப்போம். மேலே இருக்கிற மூணு வரி தெரியாது, தெரியலனாலும் பிரச்சனை இல்லைன்னு வச்சுங்களேன். தமிழ்நாட்டில் யார் கேட்க போகிறா? ஆனால் இது தமிழ் வளர்ச்சித்துறை நடத்துகிற நிகழ்ச்சி, சரியாக பேச வேண்டும். அதில் இரிது பெரியது கேட்கின் எரிதவள் வேலோய் பெரிது பெரிது புவனம் பெரிது புவனமோ நான்முகன் படைப்பு நான்முகன் கரியமால் உந்தியில் வந்தோன் கரியமாலோ அரைகடலில் துயின்றோன் அரைகடலோ குறுமுனி அங்கையில் நடக்கும் குறுமுனியோ கலசத்திற் பிறந்தோன் கலசமோ புவியிற் சிறுமன் புவியோ அறவிற் குறுதலை பாரம் அறவோ உமையவள் சிறுவரல் மோதிரம் உமையோ இறைவர் பாகத் தொடுக்கம் இறைவரோ தொண்டருள்ள தொடுக்கம் தொண்டர்தம் பெருமையை சொல்லவும் பெரிதே. அந்த பாட்டு நல்லா தான் தட்டுங்களே, மூச்சு விட்டு சொல்லிட்டு இருக்கான். ரைட். அதாவது நீங்கள் வருங்காலத்தில் பேச்சாளர்களாக எழுத்தாளர்களாக வரப்போறீங்க. மேடையில் நின்று மாட்டை பிடிக்கிறதும் கூட ஈஸியான வேலை, மைக்கு பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. அதனால என்ன பண்ணணும், கை தட்டல் நம்மளை தட்டி விட்டுறணும். மதுரையில் மாட்டை பிடிக்கிறத பற்றி பேசாமல் இருக்க முடியுமா என்ன?
சில பேர்ல கைதட்டல வரலைன்னா இப்போ பாருங்க நம்மளே கைதட்டி விட்டுறணும் பேசும்போது, இல்லை டெஸ்க்கை தட்டுறோம்ல பண்ணுறோம்ல, அவங்கள கைதட்டுங்க அப்படின்னு சொல்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை. இதில் தொண்டு தான் பெரியது என்று சொன்னார்கள். அந்த வகையில் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் தொண்டில் சிறந்தவர்கள் என்கின்ற காரணத்தால் தான் ஆண்டவனுக்கு கிடைக்காத பெருமையும் பெரிய புராணத்திற்கு, திருத்தொண்டர் புராணத்திற்கு பெரிய புராணம்னு பேர் வந்துச்சு. அந்த வகையிலே மாபெரும் பெரியவராக விளங்கக்கூடியவர் யார் என்று கேட்டால் பாரதி. தன்னுடைய இளமை காலத்திலிருந்தே தமிழுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தவன். எப்படின்னு கேட்கலாம். இப்போ இத்தனையோ இளைஞர்கள் இருக்கீங்க, அதே மாதிரி அங்கே ஒரு இளைஞர் கூட்டம் பாரதி வாழ்ந்த காலத்தில். நம்ம எவ்வளவுதான் வளர்ந்தாலும் கூட பொறாமை என்கின்ற ஒன்று இருக்கும் இல்லையா? பொறாமைங்கிறது என்ன? இயலாதவர்களின் பாராட்டு. மதுரையில் வந்துட்டு பொறாமையை பற்றி நான் சரியாக பேசாமல் இருந்தால் சரியாக இருக்காது. நம்முடைய பிரதாப் சார் இருக்கார். அவர் யாருன்னு கேட்டால் கவிப்பேரரசு வைரமுத்து ஐயாவுக்கு முன்னாள் செயலாளர். அவர் வந்திருக்கார். கவிப்பேரரசு வைரமுத்து ஐயா அவர்கள் ஒரு கவிதை சொல்கிறார், உலகம் அப்படிங்கிற தலைப்பில். தெரியுமா? உலகம் உன்னை பார்த்து உலகம் முறைக்கும், தன்னம்பிக்கை தளர விடாதே, இரட்டை பேச்சு பேசும் உலகம் மிரட்டும் தம்பி பயந்து விடாதே, ஒவ்வொரு வாயிலும் ஒற்றை நாக்கு, உலகின் வாயில் இரட்டை நாக்கு. இந்த பொறாமை பற்றி எல்லாரும் ஒன்று சொல்றாங்களேப்பா அப்படின்னு. எனக்கு நேர்ந்த இழிமொழியெல்லாம் உனக்கு சொல்கிறேன் உள்ளத்தில் எழுது, இன்னிசை தமிழை எளிமை செய்தேன், இலக்கியம் இல்லை லேகியம் என்றது, திரைப்பாட்டுக்குள் செழுந்தமிழ் செய்தேன், பரிமேலழகரை வரச்சொல் என்றது. அப்படியே அந்த கவிதை போகும். மேடையில் கால் மேல் காலிட்டு அமர்ந்தேன், படித்த திமிர்தான் பணிவில்லை என்றது. மூத்தவர் வந்ததும் முதலில் எழுந்தேன், கவிஞன் அல்ல காக்கா என்றது. அப்படியே சொல்லிக்கிட்டே வந்து, அப்படி இருந்தால் அதுவும் தப்பு, இப்படி இருந்தால் இதுவும் தப்பு, கத்தும் நாய்க்கு காரணம் வேண்டாம், தன் நிழல் பார்த்து தானே குறைக்கும், உலகின் வாயை தைத்திடு அல்லது உந்தன் செவிகளை இருக்க மூடிடு, உலகின் வாயை தைப்பது கடினம், உந்தன் செவிகள் மூடுதல் சுலபம் என்று இந்த மண்ணின் மைந்தர் கவிப்பேரரசர் ஒரு சொல்றார். ஒரு கவிஞர் ஆகா ராஜாராமன் கவிஞரை வச்சுக்கிட்டே அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி பொறாமை அப்படிங்கிறது பாரதியார் வாழ்ந்த காலத்திலே அவருடைய நண்பர்கள் மத்தியில் இருந்துச்சு. பாரதி வர்றாரு. பாரதி எப்பேற்பட்டவர்னா, எனக்கு வந்து புல்தரையில் உட்கார்ந்தா தான் கவிதை வரும், ஏசி போட்ட ரூமில் உட்கார்ந்தா தான் கவிதை வரும்லாம் சொல்லக்கூடியவர்கள்லாம் அவர் இல்லை. அவர் என்ன பண்ணுவார்னு கேட்டால், கவிதை ஆசு கவியாக வரும். ஆசு கவினா கேள்விப்பட்டிருக்கீங்களா? எழுத்தெடுப்பிலேயே பாடுவது. ஒரு சொல் கொடுத்தா உடனே பாட்டு வரணும், அதுதான் பெரிய விஷயம். அப்படி கவிப்பேரரசு நம்முடைய மகாகவி பாரதிக்கு வந்துச்சு. எல்லாரும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. காந்திமதிநாதன் அப்படிங்கிற ஒருத்தர். காந்திமதிநாதன் என்ன பண்ணாரு, பாரதி நாங்கள் நீ ஆசுகவின்னு சொல்கிறாங்களே, அப்படி சொல்கிறாங்க, நான் சொல்லலை. சரி, நீ வந்து நாங்கள் ஒரு ஈற்றடி கொடுக்குற வெண்பால, ஆ அந்த ஈற்றடி வர்ற மாதிரி பாடு. சரி பாடுறேன் அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் ஈற்றடி கொடுக்குறாங்க. அவர் அவமானப்படுத்துகிற மாதிரி ஈற்றடி கொடுக்குறாங்க. என்ன தலைப்பு கொடுக்குறாங்க தெரியுங்களா? என்ன ஈற்றடினா, பாரதி சின்னப்பயல் அப்படின்னு. பாரதி சின்ன பயில் பாட முடியுமா? தன்னைத்தானே சின்ன பையல்னு பாடிக்க முடியுமா? தமிழில் தான் சிலேடைன்னு ஒன்று இருக்குல்ல, அதை வச்சு விளையாடினார் பாருங்க. என்ன பாட்டு பாடுறாருன்னா, ஆண்டில் இளையவன் என்று அந்து அகந்தையினால் ஈண்டு இன்று ஏழஞ்சை மானுபற்ற காரது போர் உள்ளத்தான் காந்திமதிநாதனை பார் அதி சின்ன பயல். தன்னை சொன்னதை விட்டுட்டு அவனை பார், அவன் தானே சின்ன பையன், பார் அதி சின்ன. அதாவது இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். தமிழில் வந்து சிலேடைன்னு ஒன்று இருக்குல்ல, சிலேடை தமிழில் சில விஷயங்களை பிரித்தா வேற பொருள் தரும். உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, தமிழ் தாத்தா உவே சாமிநாதர் இருந்தாங்க இருக்காங்கல்ல, இருந்தாங்கன்னு சொல்லக்கூடாது, இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் காலமானவர்கள் இருக்கிறார்கள். அவர் வீதியில் நடந்து போயிட்டு இருக்கார். நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு சங்கீத கச்சேரி நடக்குது. அந்த கச்சேரியில் ஒருத்தன் பாடுறான், பீம மவராசா மாரத்தே பூ டிங்கி நானே டிங்கி நானே டிங்கி நானேன்னு பாடினான். என்னடா டிங்கி நானே டிங்கி நானேன்னு பாடுறானே, யாரு? தமிழ் தாத்தா டாக்டர் உவே சாமிநாதருக்கு சந்தேகம், டிங்கி நானே டிங்கி நானேன்னு பாடுறாரேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு தன்னுடைய ஆசிரியர் மகாவித்வான், அவரோட பேரன் கூட சொல்லக்கூடாது, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, அவர்கிட்ட போறார். போய், ஐயா ஒரு சந்தேகம் யா. என்னப்பா சொல்லுப்பா. நான் தெருவில் போயிட்டு இருந்தையா, போயிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டு கேட்டுச்சியா, என்ன பாட்டு சொல்கிறா அப்படின்னு அவர் கேட்குறார். அப்போ மகாவித்வான்சுக்கிட்ட உவேச ஐயா அவர்கள் சொல்கிறாங்க, பீம மவரசா மாரத்தே பூ டிங்கி நானே டிங்கி நானே டிங்கி நானேன்னு பாடுறாருங்க அப்படின்னு. உடனே அவர் சொன்னார், அந்த பாட்டு ஏன் பாட்டு தான், அவனுக்கு பிரிக்க தெரியாமல் பிரித்து பாடிக்கிட்டு இருக்கான். பீம மவராசா மரத்தே புடுங்கினானே அப்படின்னு மகாபாரதத்தை நான் பாடினேன்டா, அவனுக்கு எங்கே பிரிக்கணும்னு தெரியல, அப்படி பிரிக்கா பிரித்து பாடிக்கிட்டு இருக்கான்னு சொன்னாராம். அது மாதிரி தமிழில் எப்படி பிரிக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. சேர்த்து படித்தா ஒரு பொருள் தரும், பிரித்து படித்தா ஒரு பொருள் தரும். ஒரு புலவர் என்ன பண்ணார், புலவருக்கு ஒரு பெரிய வறுமை, வறுமையின் காரணத்தால் தன்னுடைய மனைவி இறந்துட்டாங்க, திவசத்துக்கு பணம் இல்லை, பணம் வேணும், என்ன பண்ணுறது? மன்னன்கிட்ட போய் கேட்கணும். மன்னனுடைய பேர் திருவேங்கடநாதன் பேர். சபையில் போய் பார்த்தா நூறு பேர் உட்கார்ந்துக்கிட்டு இருக்காங்க, வெளிப்படையாக கேட்க முடியாது. உடனே அவர் சிலையடையாக ஒரு ரெண்டு வாசகம் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுங்களா? தலை விதி வசம் திருவேங்கடநாதா அப்படின்னார். உடனே மந்த மன்னன் என்ன பண்ணார், மந்திரி கொஞ்சம் எந்திரி, மந்திரி எந்திரிச்சார். ஆயிரம் பொற்காசுகள் எடுத்துட்டு வா, கொடுத்த வந்த உடனே எடுத்து கொடுத்தாச்சு. எல்லாத்துக்கும் என்னடா மன்னன் லூஸாக இருக்கான், அவன் என்ன கேட்டான், தலை விதி வசம், அதுவும் மன்னனோட பேர் திருவேங்கடநாதான்னு சொல்கிறான், உடனே ஆயிரம் பொற்காசுகளை கொடுத்துட்டானே அப்படின்னு கேட்கும்போது, அப்படி இல்லைப்பா, தனிப்பட்ட முறையில் கேட்குறாங்க, எதுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, அவன் வீட்டில் பிரச்சனை, மனைவி இறந்துட்டாளாம், திவசத்துக்கு பணம் இல்லையா, பணம் கடனாக கொடுன்னு கேட்டான். எப்படி சாமி? ஏ அவன் என்ன கேட்டான், தலை விதி வசம் திருவேங்கடநாதான் சொன்னல, அதை பிரித்து பாருப்பா, தலைவி திவசம் திருவே கடனா தா, திருநா செல்வம், செல்வத்தை கடனா தான்னு கேட்டால் அதனால நான் கொடுத்தேன் அப்படின்னாங்களாம். இதுதான் தமிழில் விளையாட முடியும், இப்படிலாம் பிரித்து பிரித்து விளையாட முடியும்.
அந்த மாதிரி மகாகவி பாரதி இளமையிலேயே பாரதி சின்னப்பையல்னு தலைப்பு கொடுத்தா யார் என்ன இழு இழுத்து பேசினார்கள்? காந்திமதிநாதன். காந்திமதிநாதனை பார் அதி சின்னப்பையில் என்று தன்னுடைய இளமை காலத்திலேயே வீரது ஏறுதமிழால் பேசிய பெருமை யாருக்குண்டு என்று கேட்டால் மகாகவி பாரதிக்குண்டு என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவர் இப்படி கவிதை மட்டும்தான் புனைகிறாரா அப்படின்னு கேட்டால் அவர் ஒரு சொற்பொழிவாளராக, இதழாசிரியராக, உரையாசிரியராக, கவிஞராக. கவிஞர்னா இன்னைக்கு புது கவிதை மட்டும் எழுதுகிற கவிஞர் இல்லை, அவருக்கு மரபும் தெரியும், புதுமையும் தெரியும், இயலும் தெரியும், இசையும் தெரியும், நாடகமும் தெரியும். மொழிபெயர்ப்பாளராக, இசை வல்லுநராக, இத்தனை ஒரு வைரத்திற்கு ஒரு ப எத்தனை பட்டைகளில் அது ஒளி ஒளி வீசிக்கிட்டே இருக்கும். அப்படி ஒளி வீசிய பெருந்தகை நம்முடைய பெரு வணக்கத்திற்குரிய மகாகவி பாரதி. தமிழில் சிற்றிலக்கியங்கள்னு ஒன்று உண்டு தெரியுமில்ல? ஒன்று இல்லை, தொண்ணூத்தாறு உண்டு என்று வீரமாமுனிவர் சொல்றார். அதில் ஓர் இலக்கியம் தூது என்பது. சாதகம், பிள்ளைத்தமிழ், பரணி, கலம்பகம், அகப்பொருள் கோவை, ஐந்திணை செய்யுள், வருக்கக்கோவை, மும்மணிக்கோவை, அட்டமங்கலம், அனுராக மாலை, இரட்டை மணி மாலை, இணைமணி மாலை, நான்மணி மாலை, நாம மாலை, பல்சந்த மாலை, காப்பு மாலை, தானை மாலை, உட்பவ மாலை, தண்டக மாலை, வீரவெட்சி மாலை, வெற்றி கரந்தை மஞ்சரி, போர்க்கள வன்றி, வரலாற்று வன்றி, வதோரண மஞ்சரி, என் செய்யுள், தொகைநிலை செய்யுள், ஒருபா ஒருபது, இருபா இருபது, கண்பணிலை, அரசன் விருத்தம், நயனப்பத்து, பயோதரப்பத்து, பாதாதி கேசம், கேசாதி பாதம், அலங்கார பஞ்சகம், கைக்கிளை, மங்களவள்ளை, தூது நாற்பது, குலமகம், தாண்டகம்னு தொண்ணூத்தாறு வகை லிஸ்ட் போட்டிருப்பாரு வீரமாமுனிவர். இந்த தொண்ணூத்தாறு வகையில் இரண்டாவதாக இருப்பது தூது. இந்த தூது அப்படிங்கிற வார்த்தையை தமிழ்ல ஒரு புரட்சியான வார்த்தை. நெட்டெழுத்துக்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா தமிழ்ல? நெட்டெழுத்துக்கள் ரெண்டு மாத்திரையில் ஒலிக்கும், குற்றெழுத்துக்கள் ஒரு மாத்திரையில் ஒலிக்கும். அதுல இனமான எழுத்துக்கள் சொல்லுவாங்க. அந்த தூ, அதாவது நெட்டெழுத்தை சார்ந்து, நெட்டெழுத்திலே தன்னுடைய இனத்தை சார்ந்து வரக்கூடிய அதே குற்றெழுத்து வரக்கூடிய ஒரே ஒரு சொல் தூ து அப்படிங்கிறது தான். இந்த தூது எதெல்லாம் அனுப்பலாம் அப்படின்னு தமிழ் சொல்லுகிற போது இந்த பத்து இடத்த லிஸ்ட் போடுறாங்க நம்முடைய புலவர்கள். அன்னம், மயில், கிளி, குயில், வண்டு, நெஞ்சம், முகில், தென்றல், மான், தமிழ்னு பத்து அனுப்பலாம். ஆனால் க புலவர்கள் வந்து அவ்வளவா அனுப்பலை, உயிருள்ள பொருட்களை தான் அனுப்பினார்கள். ஆனால் மகாகவி பாரதி இந்த பிஜு தீவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அங்கேயும் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள் என்ற போது நீங்கள் எப்படி இருக்கீங்க நலம் விசாரிக்கிறதுக்காக ஒரு தூது அனுப்புகிறார். தூது எப்படி அனுப்பணும் கூட பாட்டியல் நூல் சொல்கிறது. பயிரரும் கலி வெண்பாவினாலே உயர்தனை பொருளையும் அக்ரணை பொருளையும் சந்தியின் விடுத்தல் முந்தொரு தூதென பாட்டியல் புலவர் நாட்டினர் தெளிந்தேன்னு பாட்டியல் நூல் சொல்கிறது. அது தூது அனுப்புறாரு. எதை அனுப்புறாரு தெரியுங்களா? ஒரு மனிதன் அனுப்பலாம், குயில் அனுப்பலாம், ஏதோ ஒன்று அனுப்பலாம்ல. இல்லை இன்னைக்கு இன்னைக்கு மாதிரி எஸ்எம்எஸ் அனுப்ப முடியுமா என்ன? முடியாது. இது ஆறாம் திருமுறை நாவுக்கரசர் பாடுறாரு. இதை படிச்சுக்கிட்ட மகாகவி பாரதி தெய்வ பக்தி எவ்வளவு நாளைக்கு தெய்வ பக்தி, தேசபக்தி வேண்டாமா என்று நினைத்து கொண்டு அந்த பாட்டு எடுத்து நம்ம நாவுக்கரசர் என்ன சொல்றாரு தெரியுமா? பாவுக்கரசர் என்ன சொன்னார் தெரியுமா? அதுல பாஞ்சாலி சபதத்தில் ஒரு இடத்துல வருது, சீச்சி நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்புன்னு ஒரு வார்த்தை வருது இல்ல? இந்த சீச்சிங்கிற வார்த்தை எங்கிருந்து வந்துச்சு மகாகவி பாரதிக்கு? தெருவில் போறவங்க சொன்னாங்களா?
அந்த மாதிரி அந்த எங்க ஊருக்கு கண்ணதாசன் வந்தார். கண்ணதாசன் வந்தவர் என்ன பண்ணாரு, ஏனுங்க என்னன்னு ஒரு கவிதை எழுதினார். சூழ்கின்ற பண்பெல்லாம் கோவையில்தான், சுவையெல்லாம் பணிவெல்லாம் கோவையில்தான்.